திருப்படல்கள் நாற்பத்தி ஆறு ஒன்றிலிருந்து பதினொன்று முடியே கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார் இடுக்கலுற்ற வேலைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரை ஆகையால் நில உலகம் குலைந்தாலும் மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும் அவற்றின் பெருங்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை ஆறு ஒன்று உண்டு அதன் கால்வாய்கள் உன்னதரான கடவுளின் திரு உறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன அந்நகரின் நடுவில் கடவுள் இருக்கின்றார் அது ஒருபோதும் நிலை குலையாது தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு வேற்றினத்தார் கலகமுற்றனர் அரசுக்கள் ஆட்டம் கண்டன கடவுளின் குரல் முழங்கிற்று பூ உலகம் கரைந்தது படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண் வாரி ஆண்டவரின் செயல்களை காணி அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்புட்டு நிகழ்ச்சிகளை பாரே உலகின் கடை எல்ல வரை போர்களை தடுத்து நிறுத்துகின்றார் வில்லை ஒடிக்கின்றார் ஈட்டியை முறிக்கின்றார் தேர்களை தீக்கு இரையாக்குகின்றார் அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள் வேற்றின தரடியே நான் உயர்ந்திருப்பேன் பூ உலகில் நானே மாட்சியுடன் விளங்குவேன் படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண்